அந்த பதியினுடைய தன்மை என்ன என்பதை பற்றி பேசும்பொழுது தான் நம்முடைய வைதிக சமயத்திலே பல்வேறு பிரிவுகள் உண்டாகிறது. உள்ளபடியே கடவுள் என்று ஒருவர் இருக்கிறாரா? இருந்தால் கடவுள் மட்டும்தான் இருக்கிறாரா? அல்லது கடவுளும் உயிர்களும் இருக்கிறதா? அல்லது உயிர்கள் மட்டும்தான் இருக்கிறதா? கடவுளும் உயிர்களும் இருக்கிறதா? கடவுளும் உயிரோடு இருக்கும் பொழுது, கடவுளும் உயிரும் இருக்கும் பொழுது கூடவே வேறு ஏதாவது இருக்கிறதா என்பதாகத்தான் நம்முடைய சமயங்கள் தோன்றுகின்றன. அதனால தான் வேதம் என்னும் பாதமும் வளர்த்தனை பாதமும் அதனில் படுவ படுபயன் பலவே என்பதாக வேதத்தை ஒரு மரமாக்கி அதிலே நாம் அடைய வேண்டிய கனியாக ஆறா என்ப அருங்கழி அருங்கனி பொழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்த தேனமுது அருந்தினர் சிலரே என்பதாக நம்முடைய குமரகுருபர சுவாமிகள் காட்டுவார்கள். அந்த ஆறா இன்ப அருங்கனியாகிய சைவ சித்தாந்த தேனமுதிலே இறைவன் ஒருவன் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஒருவனே பல்வேறு வடிவங்களை தாங்கி இந்த உலகமாகவும் விரிந்து உயிர்களுக்கு உயிருக்கு உயிராக இருந்து தன்னுடைய திருவடியும் கொடுக்கிறான் என்பதாக நம்முடைய சமயம் காட்டுகிறது. இப்படியாக அடிப்படையிலே மூன்று பொருள் இருப்பதாக நம்முடைய சமயம் பதி பசு பாசம் என்று காட்டும். அந்த பதி பசு பாசம் என்று மூப்பொருள் இல்லை என்பதாக பல சமயங்கள் இருக்கிறது. அதனால தான் விரிவிலா அறிவி, ஆனாலும் நாம் அவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களையும் நாம் கண்டிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். விரிவிலா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினார் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் என்று அப்பர் சுவாமிகள் காட்டுகிறார்கள். அவர்களை ஏன் நாம் பேச வேண்டும் என்றால், நிறைவிலே நாமும் சுத்த அத்துவிதம் தான் பேசுகின்றோம். அத்துவிதம் என்கின்ற கொள்கை மிக முக்கியமானது. சுவாமி வேறு உயிர் வேறு தான் என்றாலும் முத்தி நிலையிலே இருவரும் வேறு வேறாக இருந்தால் இன்பம் கிடைக்காது. அப்போ ஒன்றாகி விடுவார்களா, ஒரே பொருளாக ஆகி விடுவார்களானால் முத்தி நிலையிலே ஒரு தன்மை எய்து இருப்பார்களே தவிர்த்து ஒரே பொருளாக ஆகிவிட மாட்டார்கள். இதை சாதிப்பதற்காகத்தான் நம்முடைய சமயம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு நமக்கு ஞான அருளாசிரியர்களை எல்லாம் அளித்து ஞான நூல்களை கொடுத்திருக்கிறது. அதிலே தலையாய நூல் நமக்கு சிவஞான போதம் என்பதாக இருக்கிறது. சிவஞான போதத்திலே முதல் சூத்திரமே நமக்கு அனுமான பிரமாணமாக இறைவன் என்பவன் இருக்கிறான் என்பதை காட்டும். அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்று அந்தமே ஆதியாக இருக்கிறது என்று சிவபெருமானுடைய சங்காரகர்த்தாவே முதற்கர்த்தா என்பதாக காட்டும். அதில் இரண்டாம் சூத்திரம் தான் நமக்கு அவையே தானேயாய் இருவனையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கம் என்று நிற்கும் அன்றே என்பதாக இருக்கும். இறைவன் இருக்கிறான், இறைவன் இருப்பதனாலே நமக்கு என்ன உபயோகம் என்பதை பற்றி இந்த சூத்திரம் பேசும். இந்த சூத்திரத்தினுடைய முதல் அதிகரணத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது எடுத்துக்காட்டு வெண்பாவினுடைய முதலடி தான் அடியனுக்கு இங்கு தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று என்றது ஒன்றே காண் என்பதாக வலியுறுத்துகிறார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். அடிப்படையிலே மூன்று பொருள்கள் இருக்கிறது என்று தொடங்கிவிட்டு ஒன்று என்றது ஒன்றுதான் என்பது திரும்ப கூறுகிறாரே, இதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் இன்றைய தலைப்பினுடைய விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் அடியேன் தொடக்கத்தில் சொன்ன சுத்த அத்துவிதம் நிறைவிலே நாம் ஒன்றாகத்தான் இருப்போம். சிவபெருமானும் உயிரும் ஒன்று போல சிவமாம் தன்மையெய்து இருக்கும். ஆனாலும் கூட உயிரானது அடிமை. அதனாலதான் மீளா அடிமை என்று எப்பொழுதுமே மீண்டுவாரா வழியருள் புரிபவன் சொல்கிறார் நம்முடைய மணிவாசக பெருமானார். அதனால அப்பவும் சுவாமி சுவாமி தலைவர் தான், நாம் அடிமை தான் என்பதைத்தான் நம்முடைய சமயம் சாதித்து காட்டுகிறது. இதில் என்ன சிக்கல் என்றால், சமயம் என்பது புறச்சமயம் அகச்சமயமாக விரிவாக பார்ப்போம். அதில் புறச்சமயத்தாரிலே தலையாயவராக நாம் பார்ப்பது முக்கிய எதிரியாக சைவ சமயத்துக்கு பார்க்கப்படுபவர்கள் மாயாவாதிகள் என்கின்றவர்கள். அவர்கள் பரபிரம்மே மாயையிலே அகப்பட்டு கொண்டு அது அவித்தையிலே மயங்கியிருக்கிறது என்பதாக காட்டுவார்கள். ஒரே பொருள் என்று சொல்வார்கள், பிறகு மாயை என்று ஒன்று இருப்பதாக காட்டுவார்கள். இதையெல்லாம் நம்முடைய நமக்கு இருக்கக்கூடிய நிராகர நூல்களாகிய இரண்டு நூல்கள் நமக்கு சங்கற்ப நிராகரணம், சிவஞான சித்தியார் பரபக்கம் இதெல்லாம் விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த மாயாவாதியினுடைய கொள்கை உலகத்திலே பரம்பொருளை தவிர வேறு ஒரு பொருளே இல்லை என்று காட்டுகிறார்கள். ஆனால் அந்த பரம்பொருள் சிவபெருமான் என்று காட்டுவதில் காட்டுவதில்லை. அவர்கள் சிவபெருமான் என்று தான் கடவுள் சிவபெருமான் என்று அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. அதே போல ஆகம சைவர்களாகிய பதிபசு பாசத்தை ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் தான் கடவுள், போகமாற்றி பொதுநீக்கி தனென்னைய வல்லோர்க்கு என்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பெறவானால் என்று அப்பர் சுவாமிகள் சொல்ல, போகமாற்றி பொது நீக்கினர். கடவுள் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அவங்க பொது, அந்த கடவுள் சிவபெருமான் தான் என்றால் அவர்கள் சிறப்பு சைவர்கள் சைவர்கள் கடவுள்னா சிவபெருமான் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தவர்கள் அர்த்தம். அப்படி வந்தவர்கள் ஆகமத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகமத்தை ஆகமத்திலே சிவபெருமான் தான் கடவுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சிவபெருமானோடு கூட இருப்பதாக சொல்லப்படக்கூடிய அனாதியிலிருந்தே சுவாமியோடு நாம் இருக்கிறோம். பதிபசுபாசம் எனப்பகர் மூன்றின் பதியினை போல் பதியினை போல் பசு பாசம் அப்படின்னார். அதனால சிவபெருமான் எப்போது இருக்கிறாரோ அப்போதிலிருந்தே நாமும் இருக்கிறோம், பலமும் இருக்கிறது என்பதாக நம்முடைய சமயம் தொடங்குகிறது. அதை நாம் ஆய்ந்து சன்னியான நேற்று கூட தொடக்க உரையில காட்டியிருந்தார்கள், ஆய்வார் பதிபசு பாசம் என்று. நிறைய பேர் வகுப்புல கேட்பார்கள், அது எப்படி அடிப்படையில் பதிபசு பாசம் ஒன்றுங்கிறத தானே நீங்க சொல்லி தானே ஆரம்பிக்கிறீங்க, அது எப்படி நாம் ஒத்துக்கொள்வது என்று கேட்பார்கள். அதற்குத்தான் நாம் சாஸ்திரங்களை படிக்கிறோம்.
நம்ம கீழிருந்து படித்து சென்று உண்மை விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழிருந்து மண் தத்துவம் முதலாக ஆரம்பித்து தான் மேலே கொண்டு போய் நிறுத்துவார். மேலிருந்து நாம் பதிவு சுபாசம் என்று அடிப்படையை தொடங்கி படிக்க ஆரம்பித்து கீழிருந்து நாம் ஆராய்ச்சி செய்து சென்று நிறைவில் பதிபசுபாசம் அனாதி என்கின்ற கொள்கையை ஒத்துக்கொண்டால்தான் இந்த உலக விஷயத்திற்கு பதில் சொல்ல முடியும். இல்லை என்றால் நான் ஏன் கஷ்டப்படுறேன், நீ ஏன் கஷ்டப்படுற, நீ ஏன் சந்தோஷப்படுற, நான் ஏன் கஷ்டப்படுறேன் என்பதற்கான உலக விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படி சொல்லக்கூடிய வேறு சாஸ்திரத்தை ஆகமத்திற்கு மாறாக நீ உண்டாக்கி காட்ட வேண்டும் என்பதாக நாம் அவரது வாதிலை வெல்ல வேண்டும் என்று நமக்கு சாஸ்திரங்கள் காட்டுகிறது. அப்படி ஆகமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களில அகச்சமய பிரிவினர்களாக சிலர் இருக்கிறார்கள். அது என்ன காரணம், ஏன் அப்படி ஆகமத்தை ஏற்றுக்கொண்டாலும் அதில் ஏன் உட்பிரிவுகள் உண்டாகிறதுனா, அது குருவருளின் குருவருள் இல்லாமையினாலே அப்படி அகச்சமய பிரிவுகள் உண்டாகிறது. ஏன்னா நம்ம எவ்வளவு படித்தாலும் சாத்திரத்தை ஓதினோர்க்கு சத்குருவின் தன் வசன மாத்திரத்தை வாய்த்த வளம் வந்துருமே, ஆர்த்தகடல் தண்ணீர் குடித்தவருக்கு தாகம் தணிந்திடுமோ தென்னீர்மையா இதனை செப்பு என்று நம்முடைய களிற்றுப்படியார் சொல்லும். நாம் எவ்வளவு படித்தாலும் அதெல்லாம் உப்பு தண்ணீரை குடித்தது போலதான் தாகத்தை தீர்க்காது, இன்னும் மிகுதிப்படுத்தும். ஆனால் சர்க்குருநாதருடைய வாக்கியம் நமக்கு ஒரு வாக்கியமே நமக்கு பல தெளிவுகளை உண்டாக்கும். அதனால நாம் எவ்வளவு படித்தாலும் மானுட சட்டை தாங்கிய குருநாதர் வந்து நமக்கு ஒரு விளக்கம் கொடுத்தால் போதுமானது. நமக்கு ஒன்றுமில்லை, நமக்கு தெரியும் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கேன்னு நமக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் நமக்கு பக்குவம் வரவில்லை, பட்டினத்திரிகளை போல நாம் துறக்கவில்லை. ஆனால் அது குருநாதராக வந்து சிவபெருமான் உணர்த்திய பொழுதுதான் அந்த வாசகத்தினுடைய பெருமை அவருக்கு உயிரிலே உரைக்கிறது. அதனால அதனால உரைக்கப்பாடினார் அப்பர் சுவாமி, உரைக்கப்பாடி. அதனால குருநாதனுடைய பெருமை இல்லாதனால தான் நமக்கு ஆகமத்தை படித்தும் கூட அதற்குள்ளே நமக்கு சில மாற்று கருத்துக்கள் உண்டாகிறது. நமக்கு நம்முடைய குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமியில அவருடைய காலகட்டத்தில் சமயத்தில் ஆகமத்தை ஏற்றுக்கொண்டு கண்கட்டி மறைஞான பண்டாரம் என்று சிதம்பரத்தில் ஒரு அடியவர் உண்டாகிறார். அவர் குருநாதரை இகழ்கிறார். அவருடைய நம்முடைய வெள்ளியம்பலவான சுவாமிகள் அவருடைய மாபாடியத்தில் எடுத்து காண்பிக்கிறார்கள். குருவை சிவமென கூறினன் நந்தி என்கின்ற கொள்கைக்கு மாறாக ஒரு குருநாதரை சிவமாக பார்க்க வேண்டாம் என்ற கொள்கையிலே சொல்லுகிறார் என்பதாக அதற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய குறியே என்னுடைய குருவே உம்முடைய குற்றையவள் செய்வென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அந்த தேவாரத்தை எடுத்து காண்பிப்பதை நம்ம மாபாடியத்தில் பார்க்கலாம் அழகாக. அது பதிபசுபாசம் என்று மூன்று பொருள் இருந்தாலும் அவர் என்ன மூன்று பொருளையும் ஒத்துக்கொண்டாலும் கூட முத்தியில சிவபெருமான் நமக்கு இரண்டு உபகாரம் செய்கிறார். ஒன்று மலத்தை நீக்குவது, இன்னொன்று ஆனந்தத்தை கொடுப்பது. இரண்டு உபகாரம் சுவாமி நமக்காக செய்கிறார். அவர் ஒன்று மட்டும்தான் சுவாமி செய்வதாக சொல்லுகிறார். அது மலத்தை நீக்குவது மட்டும்தான் சுவாமியோட வேலை. ஆணவ மலத்தை நீக்குவது மட்டும் சுவாமியோட வேலை. ஆனந்தம் உயிருக்கு ஆல்ரெடி இருக்கு, இயல்பாகவே இருக்கு. மலம் நீங்கிய இடத்தை எப்படி கண்ணுக்கு திரை மறைத்த இடத்துல பார்வை நிகழுமோ அது போல மலம் நீங்கிய இடத்து அது இன்பத்தை அனுபவிக்கும் என்று அவர் ஆன்மா ஆனந்தம் என்கின்ற ஒரு கொள்கையை ஸ்தாபிக்க முயற்சி பண்ணுகிறார்.
அதை மறுத்துதான் நம்முடைய குருஞான சம்பந்த பரமாச்சார சுவாமிகள் முத்தி நிச்சயம், இது முத்தி நிச்சயம் என்று சைவ சித்தாந்த முத்தியே உண்மை முத்தி என்று சாதித்து காட்டுகிறார்கள். அண்ணலை போல ஆன்மாவிற்கு ஆனந்தம் உண்டாகில் எண்ணில் பிறப்பிறப்பு எய்துமோ என்று அற்புதமாக கேட்பாங்க. ஆன்மாவிற்கு இயல்பாகவே ஆனந்தம் இருந்து அதை ஏன்பா திரும்ப பிறவிக்கு வரப்போகிறது? பிறவிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே. அது ஒருவேளை அது பிறவிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த வாழ்க்கை வாழ்ந்து திரும்பி மலத்தை நீக்கி கொண்டாலும் திரும்ப அதுக்கு மலத்தை பற்றாது என்பது என்ன நிச்சயம் என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள். ஏன் இப்படி குறைபாடுகள் இடர்பாடுகள் ஏற்படுகிறதுன்னா, குருநாதருடைய சாமீபியம், குருநாதருடைய கருணை அருள் கிடைக்காதனாலே ஆகமம் படித்தாலும் கூட நமக்கு புத்தி தப்பி போகிறது. அப்படி தப்பி போன ஒரு அகச்சமயம் தான் சிவாத்துவித சைவம் என்பது. இந்த எதற்காக இவ்வளவு தூரம் நாம் பேசுகின்றோம் என்றால், இந்த ஒன்று என்றது ஒன்றே காண் என்கின்ற தலைப்பு அந்த சிவாத்துவித சைவர்களுக்கு ரொம்ப ஏற்புடைய ஒரு கருத்து. அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, தொடக்கத்திலேயே சிவாத்துவித சைவர்களுக்கு இன்னொரு பேர் நிமித்த காரண பரிணாமவாதிகள் அப்படின்னு பேர். நிமித்த காரண பரிணாமவாதம்னா என்னன்னா அப்படின்னு காலையிலே துடிப்பிட்டு இருந்தேன். உலகத்தை உலக காரணத்திற்கு காரியம் காரணம் என்று நமக்கு மூவகை உண்டு என்று நமக்கு காட்டும் சித்தியார். முதற்காரணம், நிமித்த காரணம், துணை காரணம் என்று ஆரியன் குலாலனாகி அகிலமெல்லாம் ஆக்குவிப்பன் என்று காட்டும். அப்படி சிவபெருமான் உலகத்திற்கு நிமித்த காரணனாக இருக்கிறார். உலகத்திற்கு முதற் காரணமாக மாயை இருக்கிறது என்பது நம்முடைய கொள்கை. ஆனால் அந்த சிவாத்துவித சைவர்கள், பரிணாமவாதிகள் என்று சொல்லக்கூடிய நிமித்த காரண பரிணாமவாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சைவர்கள் உலகத்திற்கு மாயை முதற் காரணம் கிடையாது, சிவபெருமானே தான் முதற் காரணம் என்று அவர்கள் ஒரு கொள்கை சொல்கிறார்கள். அது எப்படி இருக்குன்னா, பானை செய்யக்கூடிய குயவரே பானையே ஆயிட்டார் என்பது போன்ற ஒரு கொள்கை. அது குயவர் பானை செய்கிறவராக இருக்கலாம், ஆனால் அவர் மண் இருந்தால் தான் பானை செய்யலாம், மண்ணில் தான் பானை செய்ய முடியும். இவருக்கு இவருக்கு பானை செய்யக்கூடிய திறமை இருந்தாலும் இவர் தானே பானையாக ஆகிவிட முடியாது. பானை செய்வதற்கு ஒரு பொருள் வேண்டும். அதுபோல சிவபெருமான் இந்த உலகத்தை ஆக்குவதற்கு இந்த உலகத்தை ஆக்கியிருக்கிறார். அது சடமயமாக தெரிகிறது உலகம் என்பதனாலே இது சிவபெருமானிலிருந்து உண்டாகவில்லை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த உலகத்திற்கு மூலப்பொருளாக ஒரு மாயை இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த சிவாத்துவித சைவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, சிவபெருமான் தான் உலகமாக விரிவடைந்திருக்கிறார் என்ற கொள்கையை கொடுக்கிறார்கள். அதனால இந்த மைக்கா இருப்பது சிவபெருமான், இந்த புத்தகமாக இருப்பது சிவபெருமான், இந்த நோட்டா இருப்பது புத்தக சிவபெருமான், இந்த சட்டையா இருப்பது சிவபெருமான், உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களுமே சிவபெருமான் தான். அதனால தான் அத்துவிதமாக சிவபெருமான் அனைத்திலுமே கலந்திருக்கிறார் என்ற கொள்கையுடையவர்கள் என்பதனால அவர்கள் சிவாத்துவித சைவர்கள். நிமித்த காரணனாகிய பெருமானுக்கு முதற்காரணமாகிய பரிணாமம் சொல்வதனால் நிமித்த காரண பரிணாமவாதர் அப்படின்னு அவர்களுக்கு பேர். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சரி, ஏற்புடைய கருத்து தானே, எல்லாவற்றிலும் சுவாமி இருக்கிறது என்பது உண்மைதானே என்று நாம் ஒத்துக்கொண்டால் அதற்கு பிரமாணம் அவர்கள் திருமுறைகளை காட்டுகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிமித்த காரண பரிணாமவாத செய்விகர் சைவர்கள் அப்பர் சுவாமியினுடைய இரண்டு தேவாரம் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள் அவங்களுடைய சங்கல்பத்தில்.
முக்கியமாக இந்த ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உள்வா உணர்வாகி பிரவணைத்தும் நீயே நின்றாய், நானேதும் அறியாமை என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டான் என்றாய், தேனாரும் கொன்றையனே நின்றி உராய் திருவானைக்காவில் உரை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவானைக்கா தேவாரத்தில் உள்ள ஒரு கருத்து. அதே போல அந்த ஆவடுதுறை தேவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ணே கண்ணிற் கருமணியே மணியாடு பாவாய், அதில் திருவே என் செல்வமே தேனோர் வானோர் தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடனற் சோதிமிக்க உருவே என் உறவே என் உள்ள உள்ளே ஊனின் உள்ளமே என்பதாக நானாக இருப்பது சிவபெருமான் என்று அப்பர் சுவாமிகள் பாடிய அந்த ஒரு கருத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். காரைக்கால் அம்மையார் பாடிய அறிவானும் தானே அறிவாய் அறிகின்றதானே அறி அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே என்பதாக அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ நாம் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவர்கள் காட்டக்கூடிய சான்று தேவாரம் திருமுறை. அப்பர் சுவாமி சொல்றார் என் உயிராக இருப்பது சிவபெருமான் என்று. அப்போ அப்பர் சுவாமி சொன்னால் சரியாகத்தானே இருக்கும், அதை நம்ம எப்படி கேள்வி கேட்பது என்று ஒரு நிலை வந்து சர்க்குருநாதருடைய கருணை இல்லாதனாலே அந்த தேவாரத்திற்கு பொருள் தெரியாமல் நாம் நிமித்த காரண பரிணாமவாதியாக ஆகிவிடுகிறோம். அதற்கு நமக்கு ஒரு காரணமாக இருப்பது இந்த அவையே தானே ஆய என்பது. உலகத்தில் எல்லாவுமாகவும் சுவாமி இருக்கிறார் என்கின்ற கொள்கை அதை எடுத்து காட்டுகிறார். அதை பின்னாடி நமக்கு அதே கருத்தை சொன்ன நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் பத்தாவது சூத்திரத்துல அவனே தானே என்று சொல்லுகிறார். ஒரே மெய்கண்ட தேவநாயனார் அவையே தானே ஆயின்னு சொன்னவர் பிறகு அவனே தானே ஆகி என்று சொல்லுகிறார். அங்க ஏகன் ஆகி இறைப்பணி நிற்கை என்று சொல்லுகிறார். அப்போ தொடக்கத்துல உயிர்கள் சிவபெருமானுடைய கருணை பெறாமல் வேறுபட்டு நிற்கிறது. அதாவது சுவாமிக்குள்ளதான் எல்லாருமே இருக்கிறோம். ஒரு பெரிய வியாபகமான முட்டை போல சுவாமி இருக்காருன்னா உள்ளுக்குள்ள உயிர்கள் தான் நம்ம எல்லாம் அவருடைய வியாபியமாக இருக்கிறோம். சாமிக்குள்ள நாம் இருக்கிறோம் என்பதை மறைத்து மலம் இருப்பதனால நமக்கு தெரியாமல் இருக்கிறது. எப்பொழுது மலம் நீங்குகிறதோ அப்பொழுது சுவாமியுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும் என்பது பார்க்கிறோம். அது வரைக்கும் நாம் உலகத்தை எப்படி உண்டு பண்ணார் சுவாமி என்று பார்க்கும் பொழுது அவர் உயிருக்கு உயிராக நிற்கிறார். சடப்பொருளுக்கு நிற்பனவும் சரிப்பனவும் சைவமே ஆகும்னு சொல்கிறார் சேக்கிழார் சுவாமி. ஒரு இரும்பு தூண் இங்கே நிற்கிறது. இந்த தூண்கள் எல்லாம் சக்தி உள்ள இருக்கிறது, வெறும் இரும்பு தாது. இந்த இரும்பு தாதுக்குள்ள சக்தியை செலுத்துனதுனாலே தூணாக நிற்கிறது. அதிலிருந்து சக்தியை பிடுங்கிவிட்டோம்னா அது பவுடராக கொட்டிடும். அந்த தாதுக்களை ஒரு தூணாக நிறுத்துவது நமக்கு சக்தி. அதுபோல உலகத்தில் உள்ள பொருள்களில் மாயைக்குள்ளே திருவருளை செலுத்தி சிவபெருமான் உலகப் பொருள்களாக தோன்றுகின்றான். அதனால தான் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே சிவபெருமான் என்று பாடுகிறார்கள். அது உபச்சாரம் என்று நமக்கு நிமித்த காரண பரிணாமவாத சைவர்களுடைய மறுதலையில உமாவிஸ்வாச்சாரிய காட்டுகிறார். உயிருக்கு உயிராக சுவாமி நிற்கிறார். இதைத்தான் என் உயிரே என்று அப்பர் சுவாமிகள் பாடுகிறார். அது உயிருக்கு உயிராக நிற்பது என்ன என்றால், உயிர்களுக்கு சுதந்திரம் இல்லை, அது தானே எதையும் அறியாது. அது சொல்லிக் கொடுத்தால் புரியும். சொல்லிக் கொடுக்கும்போது கூட கூடவே சிவபெருமானும் அறிய வேண்டும் என்று காட்டுகிறது. அதை தான் அறிவானும் தானே. அதே போல அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே. யாரை அறிகின்றோம்? அவரை தான் அறிகின்றோம். யார் அறிவிக்கிறார்? அவரே தான் அறிகிறார். அப்போ உயிருக்கு ஒரு வேலையும் இல்லையானா அதைத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போ உயிர் ஒன்று கிடையவே கிடையாதுன்னு அவன் சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றான்? புவனம் யாவையும் புனிதனது உருவம் சிவமும் சக்தியும் என தெளி அவற்றுள் அசேதனம் என்று ஒன்று அறைதற்கு இல்லைன்னா. உலகத்தில் அசேதனம்னு ஒன்று கிடையாது, இல்லவே இல்லைன்ட்டான். நிமித்த காரண பரிணாம சேவை. அப்போ உயிர்னு ஒரு பொருள் இல்லை வேண்டிய நிலை. அப்போ நம்ம இருக்கிறது முத்தி நிலையில உயிர் சுத்தமாக கெட்டு போய் சிவபெருமானாகவே ஆகிவிடும் அப்படின்ட்டான். அப்போ நம்மளுடைய சத்காரியவாதம் கெட்டு போகும். உள்ளது அழியாது, இல்லது தோன்றாது. உயிர் இருக்குன்னா அது எப்பவுமே இருந்ததாக வேண்டும். முத்தி நிலையிலே அது இருக்கணும். முத்தி நிலையில உயிர் இல்லாமல் சிவமாகிவிட்டதுனாக்கா அப்போ மூன்று பொருள் ஒரு முதல்ல இருக்குன்னு சொல்லிவிட்டு பின்னாடி இல்லைன்னு சொன்னது மாதிரி ஆகிவிடும். அது உள்ளது அழியா உள்ளது அழியாது என்கின்ற கொள்கைக்கு விரோதம். அதனால முத்தி நிலையில எல்லா பொருளும் ஒன்றாகிவிடும் என்கின்ற சிவாத்துவித கொள்கை அதை மறுக்கணும். அதற்காகத்தான் பின்னாடி அவனே தானே ஆகிய அன்னறி ஏகனாகின்னு சொல்கிறார். முன்னாடி உயிர்கள் பிரிந்து பெருமானை அறியாமல் இருக்கிறது. அப்போ அவையே தானே ஆகிய உலகமாக நிற்கிறார் சுவாமி. உயிருக்கு உயிராக நிற்கிறார். எப்படின்னா, வாத்தியார் நமக்கு ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது கையை பிடித்து ஆனா சொல்லிக் கொடுப்பார். ஆனா அப்படின்னு போடுவார். அப்போ ஆனா போட்டது யாருன்னா, நாமளும் ஆனா போட்டிருக்கோம், வாத்தியார் ஆனா போட்டிருக்கார். நாம் கற்றுக்கொள்வதற்காக ஆனா போட்டோம், வாத்தியார் கற்றுக் கொடுப்பதற்காக ஆனா போட்டார். ஆனால் ரெண்டு பேருமே ஆனா போட்டது உண்மை. ஒருவர் பயன் நுகர்ச்சி உடையவராக இருக்கிறார், ஒருவர் பயன் எதுவும் இல்லாமல் அந்த வேலையை செய்கிறார். அதுபோல சிவபெருமான் உயிருக்கு உயிராக இருந்து அறிவிக்கிறார் என்றால் அறிவது அங்கு உயிர் தானே தவிர்த்து சிவபெருமான் அங்கு அறிவது இல்லை. சிவபெருமான் அறிவிக்கிறார், உடனாக இருந்து அறிவிக்கிறார். அதைத்தான் நம்முடைய அம்மையார் அறிவானும் தானே அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே என்று காட்டுகிறார். வாத்தியார் அழகான சொல்லி கொடுக்குறார் போலதான் சாமி நமக்கு உலக அறிவிஷயத்தை அறிவிப்பதற்காக கூடவே இருக்கிறார், உடனாக இருக்கிறார். அப்புறம் சாமி சொன்னாங்க, உள்குவார் உள்கிட்டெல்லாம் உடனிருந்து அரிது என்று வெல்கினேன் விழாவிர சிரித்திட்டேன் நாங்கள். அப்புறம் சாமி, நான் உன்னை நினைக்கிறதுக்கு முன்னாடி நீ உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் தெரிந்து கொண்டிருக்கிறாய், அதை நினைத்தா எனக்கு சிரிப்பாக இருக்கிறது, அது விழாவுடைய சிரிக்கின்றன இந்த கருத்து. சிவபெருமான் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு அனைத்தையும் அறிகிறார், அறிவிக்கிறார். எதற்காக? தான் அறிவதற்காகவா? அல்ல, உயிர் அறிய வேண்டும் என்பதற்காக உபகாரம். அதை காட்டும் உபகாரம், காணும் உபகாரம் என்று நம்முடைய சாஸ்திரம் பேசும். அந்த காணும் உபகாரம் என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் ஆகம விஷயத்தில் விலகி சென்று வேறு சமயங்களை உண்டு பண்ணுகிறார்கள். அதை நிறைவில் நமக்கு அந்த ஒன்று என்றது ஒன்றே காண் என்பதனுடைய விடை எங்கு இருக்கிறது என்றால் நிறைவில் ஏகன் ஆகி என்பதை சொல்லுகிறது. ஏகனாகுதல் என்ன?
இருப்பினாலே வெவ்வேறு பொருள் தான், ஆனால் பயனினாலே ஒரே பொருள். இருப்பினாலே வெவ்வேறு பொருள்னா முத்தி நிலையிலும் அது நமக்கு முத்தியில கூட சிவபெருமானும் இருக்கிறார், உயிரும் இருக்குது, ஆணவமலமும் இருக்குது தான். நம்ம அகத்தமயத்தெல்லாம் சொல்கிறார்கள், சில பேர் மலம் சுத்தமாக இல்லாமலே போய்விடும் என்று சில கருத்து சொல்கிறார்கள், உயிர் சுத்தமாக இல்லாமலே போய்விடும் என்று சொல்கிறார்கள். அது ஏற்கனவே சொன்னது மாதிரி சத்காரியவாதத்துக்கு எதிரானது. அப்போ மலமும் இருக்கணும், ஆனால் அது செயல்பாடு இல்லாமல் இருக்கும். அதை வருத்தவித்து என்று காட்டுவார்கள். எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஆணவமலம் ஒரே பொருள் தான், அது பல்வேறு உயிர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு என்றும் உண்டு கணவருக்கும் தோன்றா கற்புன்னார் மாவை சிவாச்சாரியார். பல்வேறு பேரோட பல்வேறு உயிர்களோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் எந்த உயிருக்கும் தான் தான் மறைத்திருக்கிறேன் என்பது காட்டாத வல்லமை ஆணவமலத்திற்கு உண்டு. அதனால அந்த ஆணவமலமானது இப்போ ஒரு உயிர் முக்தி பெற்று சிவபெருமானுடைய திருவடி அடைந்தாலும் ஏனைய உயிர்களை மறைத்து கொண்டு தான் இருக்கும். அது முக்தி அடைந்த உயிரிடத்துல மட்டும்தான் வேலை செய்யாது, ஆனால் மற்ற உயிரிடத்து வேலை செய்து கொண்டிருக்கும். அது எப்படி நாம் புரிந்து கொள்வதுன்னா, மழையில நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். மழையில நடந்து போகும் பொழுது எங்கு பார்த்தாலும் மழை பெய்யும். நாம மட்டும் ரெயின் கோட் போட்டுக்கிட்டோம்னா நம்ம இடத்த மட்டும் மழையினுடைய வேலை இருக்காது, மழை மற்றவங்களாம் பெய்து கொண்டு தான் இருக்கும். நாம ரெயின் கோட் போட்டதுனால மழை நின்றுடாது, நமக்கு தான் பாதுகாப்பது போல நமக்கெல்லாம் ரெயின் கோட் சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய திருவடியாகிய அந்த பற்றுதலை பிடித்து கொண்டோமானால் நாம மட்டும் முத்தி நிலைக்கு சொல்லுவோம். அப்போ அடுத்தவரிடத்தை ஆணவமலம் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதனால தான் முத்தி நிலையில ஆணவமலம் உண்டு என்று சொல்கிறார்கள். யாருக்கு இல்லைன்னா முத்தி அடைந்த உயிர் கிடையாது, தன்னை அது அப்டேட் செய்து கொள்ள வேண்டும், உயிர் தன்னை வேறு நிலைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிய நிலையிலும் அதனால தான் ஆணவமலம் உண்டு என்று சொல்கிறோம். ஆனாலும் கூட நம்ம வேறு ஒரு மூன்று பொருளை சொல்லுகிறோம். அப்போது கூட முத்தி நிலையில கூட ஞான ஞேய ஞாதிரு என்று சொல்வார்கள். அதை ஞானம் என்பது திருவருள், ஞேயம் என்பது சிவபெருமான், ஞாதிரு என்பது அறியக்கூடிய உயிர். இந்த மூன்று பொருளும் முத்தி நிலையில உண்டு. ஏன்னா பரபோக ரூபம் தரும் பெருங்கருணை வடிவு என்று சிவகாம சுந்தரி துதியில சிவபிரகாசத்துல துதிக்கிறார் மாசிவாச்சாரியார். பரபோக ரூபம் அப்படின்னார். போகம்னா அனுபவித்தல், பரபோகம்னா சிவபோகம்னு அர்த்தம். இந்த உலகத்துல நாம விஷயத்தை அனுபவிக்கிறோம்னா நமக்கு கண்ணு வேணும், காது வேணும், மூக்கு வேணும், வாயு வேணும், இந்த கருவிகள் தேவை. இந்த கருவிகள் எல்லாம் மாயா காரியமான கருவிகள். இந்த கருவிகள் முத்தி அனுபவிக்க கூடாது, தெரியாது. இது சுட்டறிவு. இந்த சுட்டறிவுக்கு சுவாமி வசப்பட மாட்டார். அசத்தாம் சுட்டி அறிதல் எல்லாம்னார் சித்தியார். அதனால சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு இறைவன் அருள வேண்டும். அதை நம்ம ரெண்டு இடத்துல பார்க்கிறோம். ஞானசம்பந்த பெருமானார் காட்டுகிறார், தோணிக்கிறார் பாருங்க சுவாமி, தோடு உடைய செவியன்னு காட்டுகிறார். ஆனால் சிவாத இருதயருக்கு அது தெரியவில்லை. காரணம், சுவாமியுடைய சங்கல்பம் அங்கே இருக்க வேண்டும், தரிசனம் ஆக வேண்டும் என்பது.
எப்படி சூரியனை பார்க்க வேண்டும் என்றால் சூரியனுடைய கிரகண கிரணத்தாலே பார்க்கிறோமோ, சூரியனை பார்க்கிறது தனியாக டார்ச் அடிக்க வேண்டியதில்லை, சூரியனுடைய ஒளி கிரணத்திலேயே சூரியன் தரிசனம் ஆயிடுவார். அதுபோல சிவபெருமானை பார்ப்பதற்கு வேறு ஒரு கருவி தேவையில்லை, சிவபெருமானுடைய அருளே அதற்கு கருவியாக இருக்கும். அதுதான் பரபோக ரூபம் என்று சொல்கிறது உமாசிவாச்சாருடைய சுப்பிரகாசம். அந்த பரபோக ரூபமாகிய அருள் கருவி அங்கு இருக்கும் முத்தியில. இப்போ தேட்டருக்கு படம் பார்க்க, த்ரீ டி தேட்டர் படம் பார்க்க போனோம்னா அங்கே கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்ப்போம். அந்த கண்ணாடி அந்த படத்தை காட்டுவதற்குரிய கருவியாக இருக்கிறது. அங்கு காட்சியாக திரையில ஓடக்கூடிய திரைப்படம் இருக்கிறது. அந்த காட்சி அனுபவிக்கக்கூடிய நாமும் இருக்கிறோம். மூணு பேர் இருக்கிறோம். மூணு பேரும் இருந்தால்தான் அங்கே காட்சி நிகழும். ஆனாலும் மூணு பேரும் அங்கே காட்சி நடத்தும் பொழுது நாம் தனித்தனியாக அறிந்து கொண்டிருக்கிறோமானா இல்லை. நாம் படம் பார்க்க போகிறோம்னா இது ஒரு மாயபிம்பம், இதை நடித்தவங்களாம் முன்னாடியே போன் அடிச்சுட்டாங்க, இதை எடிட் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க, இது சத்தம் கூட வேறு ஸ்பீக்கர்லேருந்து வருகிறது, எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ படம் முடிஞ்சு வீட்டுக்கு போடணும்னு கூட தெரியும். ஆனாலும் படம் பார்க்கும் பொழுது காட்சியிலே ஒன்றி அந்த படத்துக்காக நாம் அழுகிறோம், சிரிக்கிறோம், இது உண்மை என்று நம்பி அப்போ அழுகிறோம். அவர் க நடிகர் அழுதாருன்னா நாமளும் அழுகிறோம், சோகப்படுகிறோம், துக்கப்படுகிறோம், துன்பப்படுகிறோம். அப்போ அந்த இடத்துல என்ன மட்டும்தான் மிச்சமாக இருக்குது? நம்முடைய அறிவு அங்கு இல்லாமல் போயிடுகிறது. நாம் இந்த கண் வழியாகத்தான் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்ச்சி இல்லாமல் போயிடுகிறது. அந்த காட்சி மையம் மட்டும்தான் நின்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் திரிபுடி அற்ற நிலை என்று சொல்லுவார்கள். திரிபுடி அற்ற நிலைன்னா மூன்று பொருள் இருந்தாலும் மூணும் அங்கே இருக்கும், வேலை செய்யும், ஆனால் அறிவுக்கு வசப்படாது. அதுபோல முத்தி நிலையில உயிரானது சிவபெருமானை திருவருள் கண் கொண்டு திருவருள் கருவி கொண்டு அறியும். ஆனால் திருவருளால்தான் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற உணர்ச்சியை உறங்குவோன் கையிலிருந்து பாக்கு விடுபடுவது போல, தூங்கும்பொழுது மொபைலை விட்டுட்டு கீழே தூங்குறோம்ல, அது போல நம்ம நாமே மறந்து அந்த அந்த முத்தி நிலையில அருள் கரணத்தினாலே அருள் கருவியால் அறிகின்றோம் என்கின்ற உணர்ச்சியை விட்டு நாம் தான் அறிந்து கொண்டிருக்கிறோம், நமக்கு இப்படிப்பட்ட அறிவு இருக்குங்கிறத நம்ம நிலை தன்னிலையை மறந்து சிவபெருமான் ஒருவரே இருக்கிறார் என்பதாக நாம் அறியக்கூடிய அந்த அறிவைத்தான் ஏகன் ஆகுதல் என்று சொல்கிறார்கள். அது ஜீவன் முத்தருக்கும் சாயுஜ்ய முத்திர இரண்டத்திலையும் அது வசப்படும். ஏகன் ஆதல்னா நாமும் அறியக்கூடிய கருவியாக திருவருளும் இல்லாமல் நாமும் மட்டும் இருக்கிறது, சிவபெருமானம் மட்டும் இருக்கிறார் என்பதாக அறிவது. அதைத்தான் அவனே தானே ஆகிய அன்னறி ஏகன்னாகி இறைப்பணி என்பதாக பத்தாவது சூத்திரத்தில் சொல்லுகிறார். அதைத்தான் வேறு விஷயமாக இங்கு ஒன்று என்றது ஒன்றே காண் என்பதாக தொடக்கத்திலே சொல்லிக் கொள்கிறார். ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு இடையில இரண்டு மூன்று நான்கு ஐந்து வரும்பொழுது ஐந்தாவது எட்டாவது சூத்திரம் வரும்பொழுது இன்னும் தெளிவாக வசப்படும். அதுதான் ஒரு முக்கியமான சூத்திரம் என்று நமக்கு உரையாசிரியர்கள் வகுத்து காட்டுகிறார்கள் நம்முடைய சிவஞான போதத்தில். ஏன்னா எட்டாம் சூத்திரம் அதுதான் குருநாதருடைய வருகையை அறிவிக்கக்கூடிய சூத்திரம். அது ஐம்புல வேடரின் அயர்ந்தனை என்று தொடங்கும். அது அதில் எப்படி மன்னவன் தன் மகன் வேறிடத்து மயங்கி அவன் ஒரு வேடுவனைப் போல தான் இருப்பான், அதுபோல புலன்களிடத்தை மயங்கி நாமும் இந்த உடம்பு என்று மயங்கி கொண்டிருப்போம். எப்பொழுது குருநாதர் வந்து நம்மை போலவே வருவார். அதான் நம்முடைய அவர் போல வந்த சைவ சிகாமணி எவருக்கும் தலைவனெங்கோன் என்று காட்டுகிறது. நம்ம போலவே வரணும், அப்பதான் நாம் புரிந்து கொள்வோம். குருநாதருடைய வருகை, அதை அவரும் நாமளும் ஒரே போலதான் இருக்கிறார்கள். மகாசஞானத்தை வணங்கணும்னா அவங்களும் நம்மளை போலதான் இருக்கிறார்கள் என்பதால அவரும் நாமும் ஒன்றாக ஆயிட முடியாது என்றைக்குமே. அது மானுட சட்டை திருமேனி. சிவபெருமான் எப்பொழுதும் நீங்காது உரையக்கூடிய இடங்கள்ல ஒன்று குருநாதருடைய திருமேனி. அது என்ன ஆகமம் சொல்லுகிறது. அதனால பார்வை எனும் ஆக்களை முன் பற்றி பிடித்திருக்காம் போர்வை என காணா புவின்னர். எப்படி பார்வை விலங்குகளை வைத்துக்கொண்டு வேடுவர்கள் காட்டு விலங்குகளை பிடிக்கிறார்களோ அது சிவபெருமான் குருநாதரை முன் வைத்துக் கொண்டு நம்மளையெல்லாம் படிக்கிறான். பேராசை வாரியனை பாடுதுங்கான் அம்மானை அலைகடல்வாய் மீன் வீசிரும் அப்படின்னார். எல்லாவற்றையும் வாரி பிடிக்கிறோம், ஆனால் நாம் யார்த்த மாட்டுவோம்னா குருநாதர் வந்தால் தான் அவர்களிடத்தை மாட்டுவோம். அதனால் தலைப்பட்டார் பாலே தலைப்பட்டுன்னார். தலைப்பட்டார் பாலே தலைப்பட்டு தலைப்பட்டார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர்னு காட்டுகிறது. நம்மளை போலவே இருந்து தலைப்பட்டவர்கள் குருவினுடைய வடிவம். அவர்களை பார்த்து நாமும் அந்த வழியை அடைய வேண்டும். அவங்க வராத வரைக்கும் நமக்கு இந்த ஒன்று என்றது ஒன்றே காண் என்பது புரியாது. வேறு மாதிரியாக புரிந்து கொள்வோம். நாம தான் அதுன்னு புரிஞ்சுப்போம். நாம தான் மாயாவதி சொல்ல வேண்டாம், நான் தான் அது அப்படின்ட்டான் அவன். அந்த மாதிரி ஒன்றே என்றது ஒன்றே கான்னா நாமளும் சாமி ஒன்று தான் அப்படின்னு. அதனால தான் அண்ணலை போல ஆன்மாவிற்கு ஆனந்தம் உண்டாகி எண்ணில் பிறப்பறப்பை எய்துமோன்னு கேட்டார். அது எப்பொழுது விளங்குகிறதுனா எட்டாம் சூத்திரத்தில் குருநாதர் வந்து விளக்கியதற்கு பிறகு, ஒன்பதாம் சூத்திரத்தில் தெளிவு ஏற்பட்டதுக்கு பிறகு, என கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் என்று சொல்கிறார். குருநாதர் கற்றுக் கொடுத்து விடுவாங்க. அதை நாம சிந்திக்க வேணும். அது ரொம்ப முக்கியம். சிந்திக்கணும். நாம சிந்திக்காம இருந்தோம்னா அது பயனில்லாமல் போய்விடும். மகாசனன் எப்பொழுதுமே சொல்லுவாங்க, நல்ல ஒரு சூத்திரம், மாணவருடைய அழகு தலைமானாக்கருடைய அழகு சொல்லும் பொழுது அன்னம் ஆவே மண்ணோடு கிளியே என்று காட்டுவார்கள். பசு எப்படி உணவு கிடைக்கிற இடத்துல மேய்ந்து கொண்டே செல்லும், வீட்டிற்கு சென்று அது அசை போட்டு உள்ளே எடுத்துக்கொள்ளும். அன்னப்பறவை வாத்தியார் சொல்ற விஷயங்கள், அன்னப்பறவை பாலும் தண்ணியும் கலந்து வச்சா அது பாலை எடுத்துக்கும் தண்ணி விட்டுரும் என்று சொல்கிறார்கள். அதுபோல அல்ல மாணாக்கர் என்பவர் கேட்டல் தெளிதல் நிட்டை கூடல் என்பதாக கேட்டதோ கேட்டதோடு விட்டுறாமல் வீட்டில் போய் சிந்திக்க வேண்டும் என்று. அதை தான் ஒன்பதாம் சூத்திரம் சிந்திப்பதை பற்றி பேசும். பத்தாம் சூத்திரத்திலே நமக்கு ஏகனாகி இறைப்பணி நிற்பதாக பேசும். ஏகன் ஆதல். ஏகன் ஆனதுக்கு பிறகு என்ன, இவ்வளவு காலம் என் கூடவே இருந்த பெருமான் அவரை நாம தெரிந்து கொள்ளாமலே இருந்து விட்டோமே என்பது அப்பர் சாமியை பார்க்குறோம். அப்பர் சாமி தான் சமண சமயத்தில் இருந்தது என்று ரொம்ப வருத்தப்படுவாங்க. பல இடங்களில் பார்த்து திருவையாறில் பார்த்தீங்கன்னா வாலிய தரிகள் போலே மதிகிலி பட்டதென்னே என்று தறிக்கி நான் தவமென்றெண்ணி அப்படின்னா அவர்களோடு இருந்து நான் ரொம்ப கெட்டு போயிட்டேன், சுவாமியை நினைக்காம எவ்வளவு காலம் இருந்து விட்டேன். சுவாமி சொல்லுகிறார், நம்ம சுந்தரமூர்த்தி சாமி எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னுயிருக்கு என்ன முதை என்று பாடுகிறார். சுவாமி எவ்வளவு நாள் கூடவே இருந்தும் நமக்கு உபகாரியாக இருக்கக்கூடிய ஒருவரை மறந்துவிட்டு நாம் இருந்தோமே என்ற ஒரு உபகாரத்தை நினைக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அன்பு தாங்க முடியாத அன்பு, அதை தான் அயரா அன்பு என்று அடுத்த சூத்திரத்தில் வைக்கிறார். அயரா அன்பு, அதை பற்றி தான் ஐயா அடுத்து பேச போகிறார்கள். இதனுடைய தொடர்ச்சி தான் அடுத்து வச்சிருக்காங்க. அற்புதமான தலைப்பு, எப்படி சிந்தித்து வைத்தார்கள் என்பது ரொம்ப ஆச்சரியமாக இருப்பது.
அவனே தானாகி அந்நிய அந்நெறியிலிருந்து அடுத்த நேரம் அடுத்தது அயரா அன்புன்னு வச்சாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான பொருத்தம் இது, ரொம்ப சிறப்பான தலைப்பு. அதனால ஏகனாகி இறைப்பணி நிற்றல் என்பதைத்தான் ஒருவன் என்னும் ஒருவன் கான் அப்படின்னு சொல்லி ஒருவன் என் ஒன்று என்றது ஒன்றே கான் என்பதாக நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அதனால அடியனுக்கு கொடுத்தது அரை மணி நேர தலைப்பு, அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்துக்கு இரண்டு நிமிடத்துக்கு முன்பாகவே இன்னும் விரித்து பேசலாம், பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இருந்தாலும் காலம் கருதி இத்தோடு இந்த அற்புதமான மேடையை எட்டிரண்டும் அறியாத என்னை பட்டிமன்றம் எட்டினை ஏற்றினை என்னையும் ஒரு பொருளாக்கி அருள் செய்து என்னையும் இந்த அடியார்கள் கூடியிருக்கக்கூடிய சபையில ஏற்றி வைத்து அழகு பார்த்திருக்கிறார்கள் மகா சன்னிதானம். அவருடைய திருவடியை இறைஞ்சி வணங்கி நிறைவு செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். மூர்த்தி எல்லாம் மழி எங்கள் மோன குருவாரி வார்த்தை என்று மொழி அன்பர் வாழி பராவாக்கி.